எங்கே கேட்கின்றது குரலோசை? இங்கே இருக்குமா?
ஆமாங்க, இந்த பக்கம் கேக்குது சாமி.
பார்த்து வரலாம் அல்லவா? இப்படியா?
ஆமாங்க.
பரமேசா பரமேசா
ஏங்க ஏங்க இந்த பக்கம் கேக்குதுங்க.
இங்கீங்களா?
ஆமா சாமி. வா ஏய் ஏங்க சாமி, இந்த பக்கம் கேக்குதுங்க.
தங்கா, இப்படியா?
ஏய் ஏய்
தங்கா, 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 வந்து வாடா. எங்கே இருக்கின்றாய்?
சாமி அங்க இல்ல, ஏங்க பின்னாடி கேக்குது.
பின்னாடியா?
அந்த பக்கம் போய் பாரு.
இங்கயா?
அண்ணா சித்திர வைகுந்தா வாசா அண்ணா கோவிந்தா கோபாலா
அப்படியே வந்து காலை பிடிச்சிக்கிறேன்.
சிலுபத்த போகிடா பரமேசா பரமேசா
இங்கே இருக்குமா அவளுக்கு?
தங்கா
தங்கா, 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 தங்கா,
அண்ணா ஐயோ அண்ணா ஐயோ அண்ணா ஐயோ அண்ணா
தங்கா, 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 தங்கா,
ஐயோ அண்ணா அண்ணா வந்து விட்டியா அண்ணா?
தங்கா,
தன் தங்கியை தேடி வந்து விட்டாயா அண்ணா கோபாலா?
தங்கா, உன்னை இப்பேற்பட்ட கோலத்தில் நான் பார்ப்பதா?
அண்ணா
அன்று பாரா சபைதனிலே பாவி துர்ச்சோதனன் துயில் உரைகிற போது உன்னை துயில் கொடுத்து காப்பாத்தினேன்.
காப்பாத்தியவர் நீதான்.
இப்படி அதாவது 10 அந்த துயில உன்னை எடுத்து சபதத்தெல்லாம் முடித்து கூந்தல் எல்லாம் எடுத்த சபதத்தை நிறைவு செய்த பாரத போர் முடித்து இப்ப உங்களுக்கு பட்டம் கட்டி 32 2 நாளாக நீங்க சுகமாக வாழ்ந்து வரும் தருண் வாயிலே உன்னை இந்த கோலத்தில் பார்க்கலாமா? உனக்கு என்ன நடந்தது? இப்பேற்பட்ட கோலம் உனக்கு எப்படி வந்தது?
ஆனா அண்ணா, அதாவது அஸ்தாபுரத்தில் அரசாட்சி செய்து கொண்டு இருந்தாயே, இப்பேற்பட்ட காலகத்தில ஏமா தன்னந்தனியா இருக்கிறான்னு கேட்கிற அண்ணா.
சரி, ஆமாம்மா.
அண்ணா என் கட்டையை அவித்து விடு அண்ணா.
அப்படியா? இதை உன் கட்டை அவுத்து விடுகிறேன்.
அவரு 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 சாமி.
அண்ணா அண்ணா, ஆனால் அண்ணா, அதாவது எட்டாவது வனத்தில இருக்கும் பொழுது
ஆ ஆ ஆ ஆ
பாரிஜாத மலர் மீது ஆசைப்பட்டேன்.
ஆ ஆ
இப்பொழுதே மன்னவராகப்பட்டவர்.
ஆ
இப்பொழுது பாரத போர் முடிந்து விட்டதல்லவா?
சரி சரி.
நீ வைத்த சபதம் முடிந்ததல்லவா? இப்பொழுது உனக்கு அந்த மலரை உனக்கு அழகாபுர கூந்தல சூடுகிறேன் என்று சொல்லி அழைத்து வந்து கண்ணை கட்டி இந்த காலத்தில் விட்டு விட்டு சென்று விட்டார் அத்தா.
ஆ ஆ அப்படியா?
ஆமா அண்ணா,
ஏன் எதற்காக இப்படிப்பட்ட சதி செய்திருக்கிறார்கள் பாண்டவர்கள்?
ஆமா.
ஒன்றும் தெரியவில்லை.
தெரியவில்லை அண்ணா.
ஆ
அதாவது அவங்களுக்கு வந்த துயரம் எல்லாம் தீர்த்து என் தங்கை சுகமாக இருக்க வேண்டும் சொல்லி நான் படாத பாடாத பாடெல்லாம் பட்டு அவங்க கூட கானகமெல்லாம் சென்று எவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டு பாரத போற முடித்து சுகமாக வாழ்கிற தருணாலே என் தங்கையை மீட்டுக்கும் காட்டுக்கே வைத்து வனத்தில் கட்டி கண்ணை கட்டி காட்டி விடுவதற்கு அப்பேற்பட்ட பாவம் என்ன செய்தால் என்று தெரியவில்லை என் தங்கையாகப்பட்டவள்.
சரி. ஆ சரிங்க. ஆ ஆ ஆமா ஆமா தெரியவில்லை. அர்ஜுன வரட்டும் பார்த்துக்கலாம்.
இருந்தாலும் ஒரு பெண் புலம்புல, அதாவது ஒரு பொண்ணுக்கு ஒரு பெண்ணாகப்பட்டவர்களுக்கு ஒண்ணு பிறந்த வீடு, இன்னொன்னு புகுந்த வீடு.
ஆமா. ஆ ஆ புகுந்த வீடு, பிறந்த வீடு.
புகுந்த வீடு பிறந்த வீட்டுல, அதாவது புகுந்த வீட்டுல ஏதாவது கஷ்டம்னா ஒரு பெண் எங்க போவா?
ஆ பிறந்த வீட்டுக்கு போவா.
பிறந்த வீட்டுக்கு போவா.
ஆமா.
எப்பேற்பட்ட இருந்தாலும் சரி தங்கா, என்னுடன் வா, நம்ம துவாரகை போவோம்.
அண்ணா, அதாவது என்ன மாலையிட்ட மன்னவர் என்ன கானகத்துல கண்ணை கட்டி விட்டுட்டு போய்விட்டாரு.
ஏ ஏ ஏ
இனிமே என் மன்னர் வீட்டுக்கு என்னால செல்ல முடியாது.
ஏ
அதனால தனது அண்ணன் வீட்டுக்கு நான் வருகின்றேன்.
ஆ என்னுடன் வா.
அண்ணா, அழைத்து செல்லுங்கள்.
ஆ போலாவா?